திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை எட்டாவது பாடல். கோழிச் சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இப்பாடலின் விளக்கமானது, கோழி கூவிவிட்டது, எங்கும் பறவைகள் கூவுகின்றன. இசைக்கு தலைவனான ஈசனுக்காக 7 ஸ்வரங்களுடன் இசைக்கருவிகள் இசைக்கப்படுகின்றன. வெண் சங்குகள் முழங்குகின்றன. ஊரெங்கும் மகிழ்ச்சி துள்ளலுடன் ஈசனை கொண்டாடி வருகின்றனர். இந்த அற்புதமான வேளையில் உலக இருள் நீங்குவதைப் போல நம் மாயைகள் யாவும் நீங்க பரஞ்சோதியாய் ஒளி வீசும் ஈசனை புகழ்ந்து பாடுகின்றோம், பேசுகின்றோம், அவன் கருணையை எண்ணி துதிக்கின்றோம். ஆனால் இது எதுவும் அறியாமல் நீ தூங்குகிறாய். மாயை எனும் உறக்கத்துக்கு சொந்தமானவளே, விரத நாள்களில் அதிகம் உண்பதும் அதிகம் உறங்குவதும் தவறு இல்லையா? பாற்கடலில் உறையும் பரந்தாமனின் சிவபக்தியை நீ அறிவாயல்லவா? அப்படிப்பட்ட பெருமை உடைய உலகத்துக்கே தலைவனான சிவனை, ஏழைகளின் தோழனை பாடி மகிழ உடனே புறப்படு என்பது இப்பாடலின் விளக்கமாகும். திருவெம்பாவை ஏழாவது பாடலில் சிவ சின்னங்களை போற்றி பாடிய MANICKAVASAGAR இப்பாடலில் சிவனடியாரான திருமாலின் அன்பை விவரிக்கிறார். பாம்பனையில் பள்ளி கொண்டிருக்கும் போதும் திருமாலின் இடதுகரம் சிவலிங்கத்தையே பற்றியிருக்கும். அத்தனை சிவபக்தி கொண்டவர் திருமால். அது மட்டுமல்லாது சிவனை வேண்டியே திருமால் சக்கரம் பெற்றார். அதை பெறுவதற்காக தன் கண்ணையே மலராக்கி அர்ச்சித்த அடியார் திருமாலே ஆவார். திருச்சிற்றம்பலம்.